ஒரு வங்கியில் வைப்புத்தொகை செய்கிறார்கள் என்றால் அதற்கு நாமினி கோரப்படும். இந்த உரிமைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த ஒரு செயல்பாடு ரிசர்வ் வங்கி சார்பில் மேற்கொள்ளப்படுகிறது. வெவ்வேறு வங்கிகள் மூலம் பெறப்படும் உரிமை கோரப்படாத வைப்புத் தொகைகளுக்கு ரிசர்வ் வங்கி வட்டியும் செலுத்துகிறது. எதிர்காலத்தில் யாராவது அதை கோரினால் அவர்களுக்கு வட்டியுடன் சேர்த்து வழங்கப்படும். பல வைப்புத் தொகைகளுக்கு நாமினிக்கள் உள்ளனர். ஆனால் சம்பந்தப்பட்டவர்கள் இறப்புக்குப் பிறகு அந்த தொகை கிடைக்கும் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. இறந்தவர் ஒரு உயில் அல்லது கடிதம் எழுதாததால் இது நிகழ்கிறது. அதாவது நாமினியாக இருந்தால் மட்டுமே அந்த வைப்புத்தொகை உங்களுக்கு கிடைக்காது. வைப்புத் தொகையாளருக்கு எத்தனை சட்டப்பூர்வமான வாரிசுகள் இருக்கிறார்களோ அந்த சட்டப்பூர்வ வாரிசுகளுக்கு சமமாக பிரிக்க வேண்டும் என்று சட்டம் கூறுகிறது. எனவே ஒருவர் இறந்த பிறகு தங்கள் வைப்புத் தொகையை தங்கள் அன்புக்குரியவர்களுக்கு கொடுக்க விரும்பினால் அதை செய்வதற்கான சிறந்த வழி ஒரு உயில் எழுதுவதாகும் என்று நிதி நிபுணர்கள் கூறுகிறார்கள். அதே சமயம் உங்கள் பெயரில் ஏதேனும் பணம் உள்ளதா என்பதை அறிந்து கொள்ள ரிசர்வ் வங்கியின் இணையதளம் மூலம் சில அடிப்படை விவரங்கள் மற்றும் பான் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை போன்ற விவரங்களை பதிவு செய்வதன் மூலம் உங்கள் பெயரில் யாராவது டெபாசிட் செய்து உள்ளார்களா என்பதை கண்டறியலாம். உங்கள் பெயரில் ஏதாவது டெபாசிட் இருந்து அது கோரப்படவில்லை என்றால் நீங்கள் கணக்கு வைத்திருக்கும் வங்கி மூலம் அந்த தொகையை பெறலாம்.